இன்றெடுத்த இப்பணியும் இனி எடுக்கும் எப்பணியும் நன்மணியே சண்முகனார் தன்னுடனே நீ எழுந்து என் பணியை உன் பணியாய் எடுத்தாண்டு எமை காத்து பொன் வயிற்று கணபதியே போற்றி என போற்றுகின்றேன். குருபாதம் பணிந்து அனைவருக்கும் வணக்கம். சுக்கிர தசை அப்படின்னாலே நிறைய பேர் சொல்லி நம்ம கேள்விப்பட்டிருப்போம். சுக்கிர தசை வந்துருச்சு, அவங்க வந்து வீடு வண்டி வாகனம் வாங்குறது, ஆஹ் திருமணம் செய்வது போன்ற அமைப்புகளில் ஒரு இருக்கிறதுலே பார்த்தீங்கன்னா அதிக கால தசா அளவுகள் கொண்ட ஒரு கிரகம் சுக்கிரன் தான். அது சுக்கிரன் வந்து எல்லாரோட லைஃப்லயுமே நல்லது பண்ணி வச்சிருதா அப்படின்னா இல்லை. ஆதிபத்திய ரீதியாக ஒவ்வொரு லக்னத்திற்கும் ஒவ்வொரு விதமாக பலின பலனளிக்கக்கூடியது சுக்கிரன். ஈவன் ஒரு உதாரண ஜாதகத்தோட தனுசு லக்னக்காரங்களுக்கு சுக்கிரன் தசா எப்படி இருக்கும் அப்படின்றதுக்கான ஒரு உதாரண ஜாதகம் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். தனுசு லக்னத்துக்கு வந்து ஆறு பதினொன்னுக்கு ஆதிபத்தியம் வைக்கக்கூடிய கிரகம். இன்னைக்கு வந்த ஜாதகம் பார்த்தீங்கன்னா ரொம்ப டிஃப்ரெண்டான ஜாதகம். ஆனா அவர் கேட்டது என்னன்னா, என்னை வந்து சுக்கிர தசை எனக்கு நல்லா இருக்கும்னு நினைச்சேன் சார், ஏன் அது நல்லா இல்லாம போச்சு அப்படின்னு கேட்டார். அவர் வந்து தனுசு லக்னம். ஸோ இது ஒரு ஆகச் சிறந்த உதாரண ஜாதகமாக இருக்கும் அப்படின்றதுனால நம்ம நேயர்களின் பார்வைக்கு ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இதுல இருந்து நமக்கு கிடைக்கும் அப்படின்ற அடிப்படையில இந்த சுக்கிரன் வந்து அந்த தனுசு லக்னத்துக்கு என்ன மாதிரியான வேலைகளை செய்திருக்கு அப்படின்றதோட நம்ம இன்னைக்கு இந்த காணொலியை பகிர்ந்து ஒரு ஆராய்ச்சி பண்ணுவோம். இப்போ நான் வந்து அந்த காணொலியை பகிர்றேன். இப்போ வந்திருக்கிறது தான் அந்த குறிப்பிட்ட ஜாதகம். முதல்ல ஜாதகரனுடைய டேட்டா பேஸ் எப்பவுமே நம்ம சொல்ற மாதிரி அடிப்படையை கொடுத்துருவோம். இருபத்தி ஆறு அக்டோபர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு காலை பதினோரு மணி, ஐம்பத்தி ஆறு வயது முடிந்து எட்டு மாதம் நடந்தது. வியாழக்கிழமை அன்னைக்கு பிறந்திருக்கார். லக்னமா வந்திருக்கிறது தனுசு லக்னம், கடக ராசி, பூச நட்சத்திரம், ஒன்றாம் பாதம். இதுதான் அந்த ஜாதகரனுடைய அமைப்பு. பிறப்பு காலத்தில் கர்ப்பத்தில் செல் போக பதினாறு வருடம் பன்னிரெண்டு நாள் தசா இருப்பு மீதி இருந்திருக்கு. சரி, இப்போ ஜாதகரனுடைய டேட்டா பேஸ் பார்த்துட்டோம். இப்போ நம்ம கட்டத்துக்கு போயிடுவோம். ராசி கட்டம் அப்படின்னு சொல்லும்போது இதுதான் அவருடைய ராசி கட்டம். லக்னத்தில் செவ்வாய், நான்கில் சனி, ஐந்தில் ராகு, எட்டில் சந்திரன், ஒன்பதில் சுக்கிரன் குரு, பதினொன்னுல சூரியன் புதன் கேது இருக்காங்க. இதுதான் அந்த ஜாதகரனுடைய கிரக அமைப்புகள். ஜாதகத்துல இருக்கக்கூடிய கிரக பாதசாரங்கள்: லக்னம் பூராடம் ஒண்ணு, சூரியன் சுவாதி ஒண்ணு, சந்திரன் பூசம் ஒண்ணு, புதன் விசாகம் ஒண்ணு, சுக்கிரன் பூரம் மூணு, செவ்வாய் மூலம் மூணு, குரு மகம் மூணு, சனி உத்தரட்டாதி நான்கு, ராகு அஸ்வினி ரெண்டு, கேது சித்திரை நான்கு. இது கிரக பாதசாரங்கள். கிரகங்கள் பார்த்தீங்கன்னா புதன் பகவான் வக்ரம் பெற்ற நிலை, சனி பகவான் வக்ரம் பெற்ற நிலை. சரியா? இதுதான் ஜாதகரனுடைய கிரக பாதசாரங்கள். நடக்கிற தசா புத்தி அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம்னா, சுக்கிர மகாதசை புதன் புத்தி அப் டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு செப்டம்பர் வரைக்கும் இருக்கு. சுக்கிர மகாதசை ரெண்டாயிரத்தி ஏழுலேயே இவருக்கு ஆரம்பிச்சிருச்சு. ஜாதகருக்கு சுக்கிர மகாதசை ரெண்டாயிரத்தி ஏழுலேயே ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ரெண்டாயிரத்தி ஏழுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரைக்கும் ஏறக்குறைய ஜாதகருக்கு ஐம்பத்தி ஆறு வயது முடிந்த நிலை. அப்ப ஐம்பத்தாறு வயசுல இருக்காரு அப்படின்னா ஏறக்குறைய பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட பதினேழு வருஷம் தசை நடத்திருக்கார். இவருடைய நாற்பது வயசுல சுக்கிர தசை ஆரம்பிச்சிருக்கு. இவர் தான் வந்து சுக்கிரன் தான் இவருக்கு வந்து ஒரு ரூலிங் பிளானட்டாவே இருந்திருக்காரு. நாற்பது வயசுனா ஏறக்குறைய ஒரு வீடு வாங்கணும், ஆஹ் வண்டி வாகனங்கள் வாங்கணும், பொருள் சேர்க்கணும், பணம் சேர்க்கணும் அப்படின்ற வயசுல இவருக்கு சுக்கிர மகாதசை ஆரம்பிச்சிருக்கு. ஆஹ் வந்தவர் கேட்ட கேள்வி என்னன்னு கேட்டீங்கன்னா, எனக்கு லாபஸ்தானமும் ஒன்பதாம் பாவமும் பரிவர்த்தனை ஆயிருக்கே சார் தான் கேட்டார். ஏன் எனக்கு சுக்கிரன் எந்த நல்லதும் செய்யல அப்படின்னு நல்லா புரிஞ்சுக்கணும். ஒரு லக்ன ஆதிபத்தியத்திற்கு சுப கிரகங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகங்கள் யார் யார் அப்படின்றத நம்ம எடுத்துக்கணும். ஃபர்ஸ்ட் தனுசு லக்னம் நம்ம எடுத்துக்கணும். லக்னாதிபதி குரு, லக்னாதிபதி குரு, பூர்வ புண்ணியாதிபதி ஆகிய செவ்வாய், பாக்கியாதிபதி ஆகிய சூரியன். இந்த மூன்று கிரகங்களில் எந்த கிரகம் பலமா இருக்குன்னு பார்க்கணும். இந்த மூன்று கிரகங்களுடைய சாரம் பெற்ற தசா காலங்கள் பெரிய கெடுபலனை செய்யாது. அதாவது குரு சாரத்தில், செவ்வாய் சாரத்தில், சூரியன் சாரத்தில் நின்ற கிரக தசை நடக்கணும். இவருக்கு பாருங்க, இதுக்கு முன்னாடி முடிஞ்சது கேது தசை நடந்திருக்கு. கேதுக்கு வீடு கொடுத்த கிரகம் சுக்கிரனா இருக்கார். சுக்கிரன் பாத்தீங்கன்னா ஒன்பதாம் பாவத்துல சூரியனோட பரிவர்த்தனை ஆகுது. இப்ப இந்த சூரியன் அந்த இடத்துல ஆட்சியா போட்டுக்கலாம், சுக்கிரனை தூக்கி பதினொன்னுலயே வச்சுக்கலாம். கேதுக்கு வீடு கொடுத்த கிரகமா இருக்கிறது யாரு? கேது தசை முடிஞ்சிருக்கு. ஏன்னா கேதுல இருந்தே வருவோம். இவருக்கு பலன் நம்ம அப்படிதான் சொல்லியிருக்கோம். கேது நிக்கிறது சித்திரை காலில் நிக்குது. செவ்வாய் வந்து லக்னம் ஏறி இருக்கார். செவ்வாய் வந்து லக்ன ஆதிபத்தியத்திற்கு ஐந்து பன்னெண்டுக்கு அதிபதி. சரிங்களா? இப்போ ஆனா கேது நிக்கிற வீடுன்றது சுக்கிரனோட வீடு. சுக்கிரன் பரிவர்த்தனையில ஆட்சியா வச்சுக்கலாம். இப்ப கேதுக்கு அந்த இடத்துல ஸ்தான பலம் கிடைச்சிருச்சு. ஆனா கேதுக்கு செவ்வாய் மறையிறார். எங்க? கேதுக்கு மூணாம் இடத்துல மறையுது. கேதுக்கு கேந்திர கோணங்கள்ல இருந்திருந்தார் செவ்வானா அந்த கேது தசை நல்லா வச்சிருந்திருக்கோம். கேது தசையில ஒரு இடம் மாறுறார். இவரோட சொந்த பூர்வீகத்தை விட்டுட்டு ஒரு ஊர் விட்டு ஊர் வந்து பிழைக்கிறார். ஜவுளி கடை வைக்கிறார். ஏன்னா கேது வந்து கடைசியில முடிக்கும் போது இவர் வந்து ஜவுளி கடை ஆரம்பிக்கிறார். முப்பத்தி எட்டு வயசுல கிட்டத்தட்ட ஆரம்பிக்கிறார். நாற்பதாவது வயசுல சுக்கிர தசை தொடங்குறார். சுக்கிரனுடைய ஆதிபத்திய காரகம் என்னன்னு கேட்டீங்கன்னா டெக்ஸ்டைல் பிஸ்னஸை க கம்பேர் பண்ணும்போது சுக்கிரன்னா அதுக்கெல்லாம் ஆதிபத்தியம். துணி கடை வச்சிருக்கிறவர் இவரு. இவரோட ஜாதகத்தை பார்த்தீங்கன்னா நல்லா புரியும். சுக்கிர தசை இவருக்கு என்டையர்லி நெகட்டிவ். என்ன காரணம் அப்படின்னா, சுக்கிரன் பலமா இருக்கு இந்த ஜாதகத்துல. சுக்கிரனுடைய ஆதிபத்திய காரகம் என்னன்னா லக்ன ஆதிபத்தியத்திற்கு அசுப ஆதிபத்தியம் பெறக்கூடிய கிரகம், ஆறாம் அதிபதி.
பதினோராம் அதிபதி லாபஸ்தானத்தோட தான் பரிவர்த்தனை ஆயிருக்கு. ஏன் ஆறாம் இடத்து பலனை செஞ்சார்? சுய நட்சத்திரத்துல ஒன்பதாம் பாவத்துல பலம் பொருந்தி உட்கார்ந்து இருக்கக்கூடிய அமைப்புல லக்ன ஆதிபத்தியத்திற்கு அசுப கிரகங்கள் எப்போதும் தன்னுடைய அசுப ஆதிபத்தியத்தின் பலனையே அதிகமாக செய்யும். இது ரொம்ப முக்கியம். ஒருவேளை சுக்கிரன் ரெண்டோட ரெண்டாம் இடத்தோட சம்பந்தப்பட்டிருந்துன்னு வச்சுக்கோங்களேன், அது சுப கிரகத்தை சுக்கிரனுக்கு நட்பு வீடாயிடுது. அந்த இடத்துல சனி வீட்டுல இருந்திருந்தா பதினோராம் இடமும் இரண்டாம் இடமும் சம்பந்தப்பட்டிருக்கும். அந்த அமைப்புல இவருக்கு பொருள் ஆதாரம் அப்படின்றது, பண கட்டமைப்புன்றது, குடும்ப சூழ்நிலைன்றது கொஞ்சம் இணக்கமா இருந்திருக்கும். அந்த சுக்கிரன் கொடுத்துருப்பார். ஆனா சுக்கிரன் பாருங்க, பாதக ஸ்தா இந்த லக்னத்துக்கு ஒன்பதாம் இடம் அப்படின்னு சொல்லும் பாதக ஸ்தானம் கிடையாது. லக்னத்துக்கு ஒன்பதாம் இடம் அப்படின்றது தனுசு லக்னத்துக்கு பாக்கியஸ்தானம். லக்னாதிபதி கூட சுக்கிரன் உட்கார்ந்திருக்கார். ஆனா லக்னாதிபதியும் ஆறாம் அதிபதியும் லக்னாதிபதியும் பதினோராம் அதிபதியும் இணைந்த நிலை, பதினோராம் பாவகத்துடன் பரிவர்த்தனை அமைப்பில் இருந்தாலும் கூட பகை பெறக்கூடிய அமைப்பு. சூரியனும் சுக்கிரனும் பகை. சூரியனுடைய சுக் வீடு வந்து சுக்கிரனுக்கு பகை வீடு. ஈவன் குரு கூட எத்தனை டிகிரியில உட்கார்ந்துருக்காருன்னு பாருங்க. மகம் மூணு, குரு உட்கார்ந்துருக்கிறது ஏழு டிகிரி. சுக்கிரன் உட்கார்ந்துருக்கிறத எடுத்து பாருங்க, சுக்கிரன் உட்கார்ந்துருக்கிறது இருபத்தி இரண்டு டிகிரி. அப்ப பதினஞ்சு டிகிரி பாகை வித்தியாசத்துல உட்கார்ந்துருக்காங்க. குரு கேது நட்சத்திரத்துல லக்னாதிபதியா இருந்து எந்த சுப விஷயங்களையும் செய்யறதுக்கு முற்படலை. ஏன்னா அவருடைய நட்சத்திரங்கள்ல எந்த கிரகமும் இல்லை, சரிங்களா? ஈவன் இருந்திருந்தாலும் அந்த கிரகத்தோட திசை வரணும். இப்ப சுக்கிரன் வந்து பாத்தீங்கன்னா லக்னாதிபத்தியத்துக்கு ஆறு பதினொன்னுக்கு ஆதிபத்தியம் வாங்கி சுயசாரம் பெற்று பகை பெற்று உட்கார்ந்துருக்காரு. அப்ப கடுமையா ஆறாம் பாவத்து பலனை செஞ்சு மிகப்பெரிய கடன்காரன் ஆக்கிட்டார் இவரை. தொழில அடி முடக்கி போட்டார். ஈவன் என்ன எதனால தொழில இவருக்கு முடக்கம் ஏற்பட்டுச்சுன்னா, பத்தாம் அதிபதினு சொல்லக்கூடிய புதன், இந்த லக்னத்துக்கு பத்தாம் அதிபதி புதன் பகவான் பாருங்க. ரெண்டு விஷயத்த புரிஞ்சுக்கணும், ரொம்ப இம்பார்ட்டண்டா. நம்ம இந்த ஜாதகத்துல புதன் வக்கரம் ஆயிடுச்சு, பத்தாம் அதிபதி வக்கரம் ஆயிடுச்சு. பத்தாம் அதிபதி நேர்கதியில இருக்கணும். இன்னொரு பாயிண்ட் ஆஃப் வியூல எடுத்துக்கிட்டோம்னா சனியும் காரகனும் வக்கரம் ஆயிட்டான். இவர் பிசினஸ் பண்றது அப்படின்றது அவ்வளவு ஆகச்சிறந்த விஷயமே கிடையாது. வேலைக்கு போகலாம், மாத வருமானத்துக்கு சம்பளம் கிட்டலாம், அப்படி இருக்கலாமே தவிர வேற எதுவும் செய்ய முடியாது. சுய தொழில் சேர்ந்தாருன்னா கண்டிப்பா அடிமேலதான் அடி விழும். அந்த மாதிரி அமைப்பு உள்ள ஜாதகம். ஸோ இவருக்கு தொழில் செய்யறதுன்றது வந்து அத்துணை சிறப்பு இல்லை. பத்தாம் அதிபதி வக்கரம் பெற்ற நிலை, கேதுவுடன் இணைந்த நிலை. புதன் கேது பாருங்க, புதன் நிக்கிறதையும் எடுத்துக்கணும், கேது நிக்கிறதையும் எடுத்துக்கணும். புதன் நிக்கிறது விசாகம் ஒண்ணு, கேது நிக்கிறது சித்திரை நாலு. ஏறக்குறைய இது நாலு டிகிரி கேது நிக்கிறது. அடுத்தது பாத்தீங்கன்னா குரு நிக்கிறது ஏழு டிகிரி. கிட்டத்தட்ட மூன்று பாகை வித்தியாசத்துலதான் ஆஹ் குருவும் புதனும் இணைந்திருக்கிறார்கள். குருவும் கேதுவும் புதனும் இணைந்திருக்காங்க. ஸோ இந்த புதன் கூட அந்த கேது இணையிறது பத்தாம் அதிபதி கூடன்றது அவ்வளவு சிறப்பு இல்லை.
ஸோ இவருக்கு வந்து வேலை பரிந்துரைக்கப்பட்டது, தொழில் செய்யக்கூடாதுன்னு சொன்னுச்சு. சுக்கிரதசை பாருங்க, தனுசு லக்னத்துக்கு ஆறாம் அதிபதி பலனை எவ்வளவு பயங்கரமா செஞ்சிருக்காங்க. லேக்ஸ்ல கடன் இருக்கு சார், பதினோரு மாசமா வாடகை கொடுக்கலையா. அப்ப இந்த மாதிரியான ஜாதகங்கள் ரொம்ப ஆகச்சிறந்த உதாரண ஜாதகங்களாக அமையும். லக்ன ஆதிபத்தியத்திற்கு அசுப ஆதிபத்தியம் பெறக்கூடிய கிரகங்கள் என்னதான் இயற்கை சுப கிரகங்களாக இருந்தாலும் கூட லக்ன ஆதிபத்தியத்திற்கு என்ன பலனை செய்யணுமோ அதை தான் அதிகமா எடுத்து செய்யும். அதை வந்து சுபகிரகங்கள் பார்வையில இருக்கணும், அல்லது அந்த அசுப கோள்கள் வந்து ஆறு எட்டு பன்னெண்டுல மறைஞ்சிருக்கணும், அல்லது வக்கர நிலையில இருக்கணும். இந்த நிலையில இருந்ததுன்னா அது பெரிய கெடுபலனை செய்யாது. ஆனா இந்த ஜாதகத்துல பாத்தீங்கன்னா ஆறாம் அதிபதி சொந்த நட்சத்திரத்துல ஒன்பதாம் பாவத்துல ஒன்பது பதினொன்னு பரிவர்த்தனை ஆகி திரிகோணம் மீறி பலம் பெற்று உட்கார்ந்துருக்கான் சுக்கிரன். ஸோ இந்த இடத்துல பதினோராம் பாவத்துல வச்சுதான் சுக்கிரன் சுக்கிரதசைக்கு பலன் சொல்ல முடியும். ஆனா பூரத்துலதான் வச்சு சொல்லணும். ஆனா ஆறாம் அதிபதித்து பலனை தான் அதிகமா எடுத்து செஞ்சிருக்கான், பதினோராம் பாவத்து பலனை செய்யல. பத்து கூடவனும் பதினொன்னு கூடவனும் சேர்ந்து இருக்கிறது அப்படின்றது அடுத்த விஷயம். கடன் பட்டாலும் அவர் வந்து ஒரு ஸ்டேபிளா வந்து நம்மள்ட்ட உட்காந்துருக்காரு அப்படின்னா ஏதோ ஒரு பேக்கப் சோர்ஸ் இருக்கு, இடத்த விற்க போறோம், வீட்டை விற்க போறோம் அப்படின்ற மாதிரி வர்றாரு. அந்த சுக்கிரன் பாருங்களேன், ஒரு வீட்டை விற்க வைக்குது, லேண்டை விற்க வைக்குது, பூர்வீக சொத்தை விற்க வைக்குது. இதெல்லாம் வச்சுதான் இவர் வந்து இப்ப கடன் அடைக்கக்கூடிய நிலை. டெக்ஸ்டைல் பிசினஸ்ல மிகப்பெரிய தோல்வி. பத்தாம் அதிபதி புதன் வக்கரம், காரகன் வக்கரம் சனி. ஸோ எந்த நல்ல பயணம் இல்லாத போயிடுச்சு இந்த தசை. கிட்டத்தட்ட ஐம்பத்தி ஏழு வயது நடந்துகிட்டு இருக்கு. அறுபதாவது வயசுல பாத்தீங்கன்னா சுக்கிரன் தசையை முடிச்சுக்குவான். அடுத்து சூரிய தசை. சூரிய தசை கொஞ்சம் சுமாரா இருக்கும், ஆனா குருகாலில் நிக்குது. சூரிய தசை நல்லா இருக்கும் அப்படின்ற மாதிரி அவருக்கு நம்ம ரிசல்ட் கொடுத்துருவோம். ஸோ இதுபோல் ஜாதகத்தை பகுப்பாய்வு செய்வது என்பது ஜோதிடர்களுடைய தலையாய கடமை என்பதை கூறிக்கொண்டு மீண்டும் மற்றொரு பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது ஜோதிடர் சக்தி கணேசன். நன்றி, வணக்கம்.